DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உயிர் தேடும் உறவு என்ற தலைப்பிலே ஒரு கதையொன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஜெயம் பாட்டி என்றொருவர் இருந்தார். அவர் மிகவும் வசதியாக வாழ்ந்த ஒருவர். அவருக்கு ஒரே ஒரு மகன் சந்துரு. அவர் கணவனுடன் அந்த சந்துரு வளர்ந்து வரும் பொழுது அவருக்கு உரிய காலத்திலே திருமணத்தை செய்து வைக்கின்றார்கள் பெற்றோர். ஆகவே இந்த பேரன் பிறந்து சில ஒரு சில வருடங்களில் தந்தையார் இறந்து விடுகின்றார். ஆகவே அந்த ஜெயம் பாட்டி மகன் சந்துருவுடன் இருக்க வேண்டி ஏற்படுகின்றது. ஆகவே இவர்களுடைய அரண்மனையை போன்ற பெரிய வசதியான வீட்டிலே அந்த ஜெயம் பாட்டி இருக்கின்றார், என்னன்னா தன்னுடைய மகனுடன். ஆனால் இவருடைய கணவன் கடைசி காலத்திலே நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது மிகவும் சொல்லிக் கொள்வார். தன்னுடைய மனைவியை நினைத்து வேதனைப்படும் போது அவர் சொல்லுவார், நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க யோசிக்காதீங்க, என்னுடைய மகன் சந்துரு இருக்கு மட்டும் என்னை கைவிட மாட்டான் என்று உறுதி கூறுவார். ஆனால் இன்று அந்த நிலைமை மாறிவிடுகின்றது. சந்துருவினுடைய மனைவி அந்த ஜெயம் பாட்டியை அந்த வீட்டில் வைத்திருக்க விரும்பவில்லை. ஆகவே ஒவ்வொரு நாளும் அந்த சந்துருவுக்கும் மனைவிக்கும் இடையிலே வாக்குவாதங்கள் ஏற்படுகின்றது. இவற்றை பார்த்து கொண்டிருந்த அந்த ஜெயம் பாட்டி சொல்கின்றார் மகனை கூப்பிட்டு, மகனே, இங்கே எனக்கு பேச்சு துணைக்கு ஒருவரும் இல்லை, நீங்கள் இருவரும் வேலைக்கு போவதனால ஆகவே என்னை கொண்டு ஒரு முதியோர் இல்லத்தில் நீ சேர்த்து விட்டியானால் நானும் நிம்மதியாக இருப்பேன், நீயும் நிம்மதியாக இருப்பாய் என்று சொல்லி சொல்கின்றார். ஆகவே தாயினுடைய அந்த குறிப்பை உணர்ந்து கொண்ட அந்த சந்துரு அவரை கொண்டு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுகின்றார். இவற்றை எல்லாம் அந்த நாலு வயது மகன் பார்த்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு அந்த பாட்டி மீது மிகவும் பிரியமானவர். அவர் போய் முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற காலத்திலே இவருடைய மகன் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போவார், அல்லது ஒரு வருஷத்தில் ரெண்டு தரம் போவார், சில வேளை வருஷத்துக்கு ஒரு கால் என்று போய் கடைசி ஒரு ஆறு வருடங்கள் போய் அந்த பாட்டியை பார்க்கவே இல்லை. ஒரு நாள் இந்த பாட்டி படுத்திருக்கும் போது காலையிலே வந்து அங்கே அந்த முதியோர் இல்லத்தில் வேலை பார்க்கின்ற பெண்கள் கூறுகின்றார்கள், ஆஹ் ஜெயம் பாட்டி, நீங்கள் நித்திரையா, ஆஹ் உங்களை தேடி விசிட்டர்ஸ் வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அவை அவருக்கு பெரிய இல்லை, நான் நித்திர கொள்ள இல்லை, நான் யோசிச்சு கொண்டு படுத்திருந்தேன், என்னுடைய கடந்த காலங்களை நினைத்து பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு விசிட்டர்ஸான்னு கேட்டு போட்டு அவர் ஒழும்பி வந்த பொழுது அங்கே தன்னுடைய மகனை காணவில்லை. அவரிடம் வர்றதுன்னா மகன் அங்கே மகன் இல்லை, இன்னொருவருடன் ஆஹ் தன்னுடைய மகனுடைய சாயலில் ஒருவர் இருந்தார். ஆகவே தன்னுடைய பேரன் தன்னை பார்க்க வந்திருக்கின்றார் என்று நினைத்து கொண்டு இவர் போன போது அந்த பேரன் ஓடி வந்து கட்டி பிடிச்சு அவரை முத்தமிடுகின்றார். ரெண்டு பேரும் இருந்து கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அவர் தான் கூட்டிக் கொண்டு வந்தவரை அறிமுகப்படுத்துகின்றார். இவர் என்னுடைய டியூஷன் மாஸ்டர், ஆஹ் அவர் எங்களை வீட்டுக்கு பக்கத்தை தான் இருக்கிறார். நான் எனது அப்பாவை பாட்டியை பார்க்க கூட்டி கொண்டு போக போது கேட்டேன். பாட்டி அப்பா சொன்னார், இல்ல பாட்டி எங்களுடன் இருக்கிற காலம் முடிந்து விட்டது, இனி அங்கே தான் இருப்பா என்று சொல்லி சொன்னார். நான் சாரையும் எத்தனையோ தடம் கேட்டேன், ஆனால் சார் என்னை கூட்டி கொண்டு வரவில்லை. கடைசியா கெஞ்சி கேட்டேன், சார் என்னை ஒரு முறை மட்டும் கூட்டி கொண்டு போவாண்டு. நீங்கள் இல்லாதது பாட்டி எனக்கு சரியான க கவலையாக இருக்கின்றது. நீங்கள் என்ன எங்களுடைய அம்மா அப்பா என்ன எப்படி பார்க்கணுமோ அப்படித்தானே நீங்கள் அப்பாவை பார்த்திருப்பீங்கள். இன்றைக்கு நீங்கள் முதியோர் இல்லத்தில் இருக்கிறது எனக்கு வேதனையாக இருக்கின்றது. உங்களோட நான் பழகுறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி மிகவும் வருந்தி அந்த பாட்டியுடன் அன்பாக உறவாடி கொண்டிருக்கின்றார். இவர்களுடைய நேரம் போனதே தெரியாமல் இந்த பாட்டியும் பேரனும் கதைத்து கொண்டிருக்கிறார்கள். இறுதியிலே வந்து கூறுகின்றார்கள், உங்களுடைய பார்வையாளர் நேரம் முடிந்து விட்டது. அப்போது அந்த பேரனை இறுகி அணைத்து முத்தமிட்ட அந்த பாட்டி சொல்கின்றார், ஆமாம், நீ என்னை நீ அம்மா அப்பாவினுடைய சொல்லு கேட்டு இருக்க வேண்டும். என்னை நீங்கள் பார்க்க வர்றதுக்கு நீங்க யோசிக்க கூடாது. ஏன்னு சொல்லி சொன்னால் அம்மா அப்பாவுக்கு விருப்பம் இல்லாத காரியம் செய்யக்கூடாது. ஆனால் ஒன்று, உங்களோட அம்மா அப்பா செய்தது போல செய்யாமல் கடைசி மட்டும் அம்மா அப்பாவை உன்னுடன் கூட வைத்திருப்பேன் என்று எனக்கு சத்தியம் பண்ணித்தான்னு கேட்கின்றார். ஆகவே அந்த சிறுவன் அந்த பாட்டிக்கு சத்தியம் செய்து கொடுக்கின்றார், நான் என்னுடைய கடைசி காலத்தில் வரை என்னுடைய பெற்றோரை நான் பாதுகாப்பேன் என்று சொல்கின்றார். பாருங்கள் அன்பானவர்களே, ஒரு தாயினுடைய மனம் என்ன யோசிக்கின்றது, பிள்ளைகள் என்ன யோசிக்கின்றார்கள் என்று. ஆகவே நான் எங்களை பார்த்து பார்த்து வளர்த்த அந்த பெற்றோரை நாங்கள் கடைசி காலத்திலே அந்த முதியோர் இல்லங்களில் விடாமல் எங்களுடைய பிள்ளைகளுடன், எங்களுடைய பேர பிள்ளைகளுடன் அவர்கள் இருந்து தங்களுடைய பேர பிள்ளைகளுடன் மகிழ்ந்து வாழ்வதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.